சார் வணக்கம். நான் பூர்ணச்சந்திரனோட சகோதரர் செந்தில் விநாயகம் பேசுறேன்.
வணக்கம் சார். என்ன சார் நடந்தது? இப்போ என்ன சார் நடந்துட்டு இருக்கு?
சார் இப்போ வந்து அவர் வந்து அவரை சமூக வலைதளத்துல வந்து இப்போ தப்பா வந்து அவங்க குடும்பத்தையும் அவங்க உறவு அவங்கள வந்து அவங்க மனைவி இவர் வந்து அடிக்கடி தண்ணி அடிச்சுட்டு மது அருந்திட்டு ரோட்ல கிடப்பாரு.
ம். ம்.
2 தடவை வந்து ஆல்ரெடி சூசைட் அட்டம் பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி சொல்லி வந்து அவதூறு பரப்புறாங்க தொடர்ந்து.
ம். ம். ம்.
அவரோட நோக்கம் இன்டென்ஷன் எல்லாமே வந்து ஒரு இந்துவா இருந்து நம்மளால ஒரு கோர்ட்டோட ஆர்டரை கூட வந்து ஒபே பண்ண முடியாம நம்ம வந்து எதுவுமே வந்து நம்மளால செய்ய முடியலன்ற ஒரு ஆதங்கமும் அவரோட ஒரு பரிதவிப்புலையும் தான் அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
அவரோட சாவு வந்து எதுக்காக அப்படின்றதே வந்து இவங்க கொச்சப்படுத்துற மாதிரி இதை அரசியலாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட ஒரு சில கட்சிகள் வந்து இப்ப அப்ரோச் பண்ணி அவங்க வீட்டுக்கு வந்து பேசணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல வர்றாங்க.
ம். என்ன சார் பேச வர்றாங்க? என்ன பேச வர்றாங்க?
அந்த உதவிகள் தர்றதுக்கு நாங்க வந்து வந்து நேரா வந்து பார்க்க வர்றோம், இந்த மாதிரி வந்து நாங்க பூர்ணச்சந்திரனோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கட்சிகள் ஒரு சில அமைப்புகளை வச்சு அவங்க பேசினாங்க.
ம். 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 ம்.
பேசினதுக்கு நாங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். தற்சமயம்
ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க? என்ன காரணம்?
வந்து இதுவரைக்கும் ஒரு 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 தமிழ்நாட்டுல ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு 10 லட்சம் கொடுக்குறாங்க அந்த இழந்து போன குடும்பத்துக்கு.
ம்.
ஒரு இந்துவா இருந்து வேற எந்த தவிர ஒரு குடும்பத்தை நினைக்கல அவரு.
ம். ம். ம்.
குடும்பத்தை நினைக்காம சுயநலமா நினைக்காம பொது நலமா ஒரு இந்துக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க.
ம்.
அது மட்டும்தான் அவங்க அவர் ஒரு மனசளவுல அவர் எடுத்த ஒரு முடிவு, ஒரு பகிரங்கமான ஒரு முடிவு.
ம்.
அந்த முடிவு யாருமே ஒரு பெரிய போராளிகள் வந்து எந்த அளவுக்கு வேணாலும் எஸ்டிமா போராடலாம், இந்த அளவு போராட முடியுமா அப்படின்றது எங்களுக்கு தெரியல.
ம்.
ஆனா திரும்பியும் உங்க சமூக வலைதளங்கள்ல தவறா போடுற பதிவுகள்
ம். இந்த அவதூறு வந்து உங்க குடும்பத்தை எந்த அளவுக்கு சார் பாதிக்குது? இப்படி ஒரு அவதூறு கருத்தை பரப்புறாங்கல்ல, பூரணச்சந்திரன் அவங்களோட இதை பத்தி ஒரு அவதூறு பரப்புறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு உங்க குடும்பத்தை?
பாதிப்பு, அவர் இழந்த பயங்கரமான பாதிப்பு அந்த இந்துமதியின் எங்க அண்ணனோட மனைவிக்கு அதை வந்து இந்த மாதிரி ஒரு இன்டைரக்டா எப்படி கொடுக்க முடியும் அப்படின்றத அந்த பதிவு கொடுக்குது.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப ஆழமா கொடுக்குது. அவங்களுக்கும் சிறிய வயசு, 2 சின்ன பசங்க, 2 பேருமே சின்ன பசங்க.
ம்.
அவங்களுக்கு வாழ்வாதாரங்களே ரொம்ப இல்லாத ஒரு சூழ்நிலைகள்ல தான் அவங்க போய்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்காண்டி வந்து அவர் படிச்சவர், அவர் அவருக்கு தக்கன அவர் குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு பொருளாதாரங்களை வச்சுட்டு அவங்க இயல்பா போய்கிட்டு இருந்தாங்க. அவர் இந்த ஒரு 10 நாட்களாவே வந்து இது சம்பந்தமா வந்து ரொம்ப ஆழமா முடிவெடுத்து இதுக்காண்டி நம்ம போயிட்டு இருந்தாரு.
ம். ம். ம்.
இது ஒரு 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 துயர சம்பவம் நடந்ததை இதை வந்து எல்லாரும் வந்து இதை வந்து அதை அரசியலாக்கி நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு இந்துவா இருந்து யாரும் செய்ய முடியாத ஒரு பெரிய
ம். சில தரப்பு என்ன சார் இப்ப நீங்க குடும்பத்துல என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? சில தரப்பு உங்களை அணுகுறான்னு சொல்றாங்கல்ல, அப்ப நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
சார். எங்களால வந்து ஒரு கோயில்ல வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்றது அவரோட ஒரு ஒரு இது சார்.
அவரோட ஆசை. அங்க போய் தீபம் ஏத்திட்டு நீங்க வந்து எங்களை என்ன வேணாலும் அப்ரோச் பண்ணுங்கன்ற மாதிரி தான் நாங்க ஒரு ஓரலா சொல்லியிருந்தோம்.
ஓ! முதல்ல அவரோட இத வேண்டுதல நிறைவேத்திட்டு அதுக்கப்புறம் குடும்பத்த வந்து சந்திக்கணும்.
ஆசையை நிறைவேத்துங்க அப்படின்னு சொன்னோம்.
ம்.
அதாவது ஒரு உயர் நீதிமன்ற தீர்ப்பானது வந்து உயர் நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி கொடுக்குற தீர்ப்பை ஒரு ஒரு ஸ்டேட்டே மதிக்கலைன்னா ஒரு பொதுமக்கள் எப்படி மதிப்பாங்க? ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்டே அதை இன்ன வரைக்கும் ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில நடக்கிற சம்பவத்துக்கு உடனே போறாங்க, இமிடியட்டா போறாங்க, அதுக்கு போய் ஒரு 10 லட்சம் பணம் கொடுக்குறாங்க, எல்லா உதவிகளும் செய்யறாங்க.
ம்.
இது வந்து ஒரு இந்துவா இருந்து ஒரு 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 அவரோட ஃபண்டமெண்டல் அவர் இது பண்ணணும், அவர் காட்டுறாரு, அதை கூட அவரால் பிரதிபலிக்க முடியல. ரொம்ப அவரோட மன உளைச்சல். அவர் இறந்ததே இதுக்காண்டி தான். இவங்க வந்து அப்ரோச் பண்ண ஒரு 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 இந்துக்களும் ஒரு ஒரு ரூபா அவங்க வந்து அவங்க இந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினைச்சா 100 கோடி கிடைக்கும்.
ம். ம்.
அது வந்து தாராளமா கிடைச்சிரும். இந்த ஸ்டேட் வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சிரும், அந்த ஸ்டேட் மர்டர். இது ஆக்சுவலி நடத்தப்பட்டது ஒரு ஸ்டேட்டோட மர்டர்.
ம்.
இது அவங்களோட அரசியல் மர்டர்னு இது அப்பட்டமா தெரியுது.
ம்.
ஒரு பெட்டிஷனர் போடுறாரு, அந்த வழக்குல போய் தீபம் ஏத்தணும்னு சொல்லி அவர் இண்டிவிஜுவலா ஒரு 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 காவல் அதிகாரி ஒருத்தவங்களை கொடுத்து மேல போய் விளக்கு போட்டிருந்தா இந்த ஒரு கொலையே நடந்திருக்காது.
ம். ம். ம்.
இது வந்து தற்கொலை கிடையாது, இது கொலை.
இது கொலைன்னு சொல்ல வர்றீங்களா? தற்கொலை கொலைன்னு சொல்ல வர்றீங்களா அத?
ஆமா சார், இது வந்து இது இது மாதிரி பூர்ணச்சந்திரன் வந்து கடைசி சாவா இருக்கணும். என்னோட அண்ணன் இறந்தது கடைசி சாவா இருக்கணும்.
ம்.
இது போன்று வந்து யாரும் வந்து இந்த மாதிரி வந்து எதுவும் செய்யக்கூடாது.
ம்.
இதே கடைசி சாவா இருக்கணும். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு பெரிய அது ஒரு ரெக்வஸ்டே இல்லை. இது ஒரு சாதாரண ஒரு ஒரு பெட்டிஷனர் அவரோட கிளைமை கேட்கிறாரு, அதை அவங்க கொடுக்குறாங்க, நீதிமன்றம் கொடுக்குது. நீதிமன்றத்தை அவமதிச்சு திரும்பி வந்து இவங்க எதுவும் ஃபாலோ பண்ணல.
நீதிமன்ற உத்தரவ மதிச்சிருந்தா இந்த இந்த உயிரே போயிருக்காதுன்னு சொல்ல வர்றீங்க.
திரும்பி அது 100% உண்மை. அது அவர் தீர்ப்பு அளிச்ச உடனே அதை ஒரு தீபத்தை ஏத்தி இருந்தா அன்றைய நேல இந்த ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது.
ம்.
இதை அரசியலாக்கி திரும்பி இதை ஆன்மீகத்தோட இதை அரசியலை கொண்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து திணிக்கிறது.
ம். ம்.
இப்ப வந்து இதை ஒரு பெரிய அரசியலாக தான் நடந்துகிட்டு இருக்கு.
உங்களுக்கு அரசியல் அழுத்தங்கள் ஏற்படுதா சார்? உங்க குடும்பத்துக்கு இப்ப அரசியல் அழுத்தங்கள் இருக்கா அதுல?
அரசியல் அழுத்தங்கள் இன்டைரக்டா வந்து அப்ரோச் பண்றாங்க.
ம்.
டைரக்டா அப்ரோச் பண்ண கால் வந்து டைரக்டா இன்னைக்கு காலையில வந்துச்சு, வந்து பார்க்க வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில கட்சிகள் சொன்னாங்க.
ம்.
ஐயா இருங்க, நாங்க எங்க உயிர் பிரிஞ்சதை நீங்க திரும்பி இதுக்குள்ள வந்து நீங்க வந்து இதை வந்து இப்படி சொல்லுங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி இது அரசியல் எதுவும் நீங்க பண்ண வேண்டாம், இதை அரசியல் ஆக்க வேண்டாம்.
ம். ம்.
இதுல வந்து எங்களுக்கு மாநில அரசு உதவலைனாலும் மத்திய அரசு உதவி.
ம். ம்.
அந்த புள்ள வந்து ஸ்பெஷல் சைல்டுக்காக அந்த இந்துமதின்ற பொண்ணு பூர்ணச்சந்திரனோட மனைவி வந்து ஸ்பெஷல் சைல்டுக்காக அந்த ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல படிச்சு அந்த அன்பகம்ன்ற ஒரு இன்ஸ்டியூட்ல ஒரு ஆசிரமத்துல அந்த ஸ்பெஷல் சைல்டுக்காக அந்த குழந்தைகளுக்காக ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
இது ரிலேட்டடா எங்களுக்கு மத்திய அரசு மாநில அரசை கூட எங்களுக்கு ஒரு படி மேல போய் மாநில அரசை விட மத்திய அரசு எங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல நாங்க உங்கள்ட்ட இந்த தகவலை சொல்றோம். மாநில அரசு இதை செவி சாய்த்திருந்தா இந்நேரம் வந்து ஒரு மார்ச்சுரியில வந்து பார்த்திருக்கலாம், என்ன வேணாலும் ஏதாவது இது பண்ணிருக்கலாம். அவரே வந்து அந்த ஆடியோவை பதிவிட்டு தெள்ள தெளிவா ஆடியோ பதிவிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இதனாலதான் என் மன உளைச்சலுக்கு உட்பட்டு நான் இதை அப்படின்னு சொல்லி ஆகமதிக்கு உட்பட்டு பேசுறாரு. ஒரு ஆழமா அதை சிந்திச்சவங்க வந்து ஆகமதியை பேசுவாங்க. பேசி அவர் செஞ்ச ஒரு உயிரிழப்பை வந்து மறுபடியும் மறுபடியும் கொச்சப்படுத்துறதும் அதை அரசியலாக்குறதும் நாங்க விரும்பல. இந்த குடும்ப சார்பா வந்து நாங்க வந்து இதை அரசியலாக்கி வேற எதுவும் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த குழந்தை, அந்த குடும்பம், அந்த ரெண்டு பசங்களுக்கும் அந்த அவங்க மனைவிக்கும்
இது சமூக வலைதளங்களை அவதூறு பரப்புறவங்களுக்கு நீங்க சொல்றீங்க இந்த விஷயத்த.
ஆமா, தயவு செஞ்சு இந்த இதை வந்து அவதூறு பரப்ப வேண்டாம்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார். நன்றி.
சரிங்க, thank you.